தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். ஆனால் மறையக்கூடாது தான். ஆனால் ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆவணி பத்தாம் தேதி ஏழாம் இடம் என்கின்ற கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ராசியை பார்ப்பது நல்லது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஒன்பதுக்குரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார். இந்த ஆவணி மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து சூரியனோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடனும் தர்ம கர்மாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைவு பெற்று ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. என்ன ராசி அதிபதி ஆறில் போய் மறைஞ்சிருக்கார். என்ன நீங்க போய் ஆறில் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை. ஸோ நீங்க இந்த ஆறாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயத்தில், எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது சிறப்பு. அதே சமயத்தில் செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? செவ்வாய்ங்கிறது யார்? பனிரெண்டுக்குரியவனும் அவனே இருக்கிறதுனால, செவ்வாய் கோபக்காரனாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது தலை தூக்கக்கூடிய தன்மை. ஸோ விவேகத்துடன் செயல்பட்டு கொள்ளணும் எந்த விஷயத்திலையும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொண்டால் போதும். மற்றபடி இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். புதனாதித்ய யோகத்துடன் அதே சமயத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைந்து தர்மகர்மாதிபதி யோகத்துடன் ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே வலிமை பெற்றிருந்து உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதும், இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை குரு உங்க ராசி அதிபதி பார்ப்பது உங்களுக்கு நல்லது. அப்போ தனஸ்தானத்தை தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருந்தாலும் சரி, பாக்கெட்டில் பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருந்தாலும் ஒன்று சேர்வதற்கான ஒரு நல்ல மாதம். பேச்சை அறிவை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள் மூலமாக நல்லவைகள். என குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு என்பது என்ன? போதித்தல், அதாவது சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் இடத்துல சனி இருப்பது நல்லது. ஒரு பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மறைவு ஸ்தானம், அதாவது உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். மூன்றாம் இடத்துல சனி இருப்பது நல்ல, அதாவது மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆட்சி பலத்தோடு இப்ப வக்ரமாக இருக்கார். எந்தெந்த முயற்சிகள் பலிதமாகல, கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது, செயலாற்ற முடியல, அப்படி ஒரு முயற்சி பலிக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் எடுத்து செய்தால் அது சீக்கிரமாக விரைவாக சோம்பேறித்தனம் இல்லாமல் மந்தத்தன்மை இல்லாமல் விரைவாக செய்யக்கூடிய தன்மையை அது உருவாக்கும், நிச்சயமாக உருவாக்கும். சகோதர சகோதரிகள் இருந்து வந்த கசப்புணர்வு விலகக்கூடிய தன்மை, அதாவது சகோதரர்கள் உங்களை, அதாவது சகோதரர் உங்களுக்குள்ள ஒரு பாச போராட்டம், இணைப்பு போராட்டம்ங்கிறது இந்த மாதம் இருக்கும். நான்காம் இடத்துல ராகு இருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் நான்குல இருக்கும்போது சுகஸ்தானத்தை கெடுக்கும். அப்போ சுகஸ்தானத்தை கெடுக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கார். அப்போ கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும். கடன் வளர்க்கும். அதாவது உங்க ராசிநாதன் ஆறுலேயே போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ கடனை நோக்கி நீங்க செல்வீங்க, அப்போ கடன் வளர்க்கும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகாமல் பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அது நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கார். சுகஸ்தானத்தை ஏதாவது ஒரு வகையில் கெடுக்கும், நோயை உருவாக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை வளர்க்குது அல்லவா, ஆறாம் இடம் என்பது நோய் ஸ்தானம் அல்லவா, அப்போ வளர்க்கும். அப்போ என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். சரியான உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் போகக்கூடாது. ஏன்னா நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, எதிர்ப்பு வேண்டுமென்றே ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சண்டை இழுப்பதற்கும் உங்களை கோபப்படுத்துவதற்கும் உங்களை டெம்ப்ட் படுத்துவதற்கும் செவ்வாய் உங்க ராசி ராசியை பார்க்கிறார் அல்லவா, கோப கிரகம், ஆக்ரோச கிரகம் பார்க்குது அல்லவா. அப்போ என்ன பண்ணும்? ஒரு மாதிரியான ஒரு டெம்ப்ட் உருவாக்கி கோபத்தை கொடுத்து அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விடுவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்தில் குரு இருக்கா, குரு வளர்க்கக்கூடிய தன்மை. அப்போ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு வங்கியில் அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஒரு கடன் கேட்குறீங்கன்னா கிடைக்கும். அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு ஒரு வீடு கட்டுவது, வீட்டுக்கான வேலையை செய்வது, அல்லது கட்டின வீட்டை வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உத்தமம். அதுவும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சரியாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை அந்த புதன் என்கின்ற கிரகம் எட்டில் இருக்கார். அதாவது டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் எட்டில் இருக்கும்போது இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கையாளுகிறீர்களோ அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. அல்லது ஒரு வீடு வாங்குறீங்களே, டாக்குமெண்ட் சரியாக இருக்காங்கிறது செக் பண்ணி வாங்கணும். இதெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் இருக்கார். ஒரு சிலர் காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போ குரு ஆறில் மறைஞ்சிட்டாரே அப்படின்னாலும் குரு பலன் இல்லைனாலும் ஒரு நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். ஆனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை. திருமணத்தில் சில தடைகளை கொடுத்தாலும், அதாவது இது ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை சில தடைகளை கொடுக்கும். ஏன்னா புதன் எட்டில் மறைஞ்சிருக்கார், குரு ஆறில் இருக்கார். அப்போது கொஞ்சம் தள்ளி தள்ளி போனாலும் இந்த ஆவணி பத்தொன்பதுக்கு அப்புறம் அந்த ஏழுக்குரிய ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரும் போது திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு எந்த தடை கொடுக்க போவதில்லை. அதாவது இந்த ஆவணி பிற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்கிறது குறி காமிக்கிது. அப்போ கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், ஒரு சிலர் கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணப்பாடு, உறுதிப்பாடு இதெல்லாம் நல்லா இருக்கும். மனைவி சார்ந்த விஷயத்தில், அதாவது சுக்கிரன் நீசமாக தான் இருக்க போறார். பத்தாம் இடத்துல வந்து நீசமாகி திக்பலத்தை இழந்தாலும் குருவினுடைய பார்வை, உங்க ராசிநாதன் பார்வை இருக்கும்போது பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. சுக்கிரன் நீசம், நீசம் என்றால் என்ன? கலத்திரம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து, கணவன் மனைவியுடன் விட்டு கொடுத்து, மனைவி கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். குரு பார்க்கறதுனால எந்த தீமையும் உங்களுக்கு கிடை விளைவிக்க போவது இல்லை. ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சூரியன் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஆவணி மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். பாக்யாதிபதி வலிமை இருக்கு, நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது, நல்ல தகவல் கிடைக்க போகிறது, நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்படின்றதுல என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. தன சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள் இருந்தவர்களுக்கு தனத்தில் கிடைக்கப் போகிறது. ஒரு நல்ல வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. தகப்பன் விஷயத்தில் சில தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்களுக்கு தகப்பனால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. ஏன்னா சூரியனை தந்தை அல்லவா, நல்லா இருக்க போகிறார். அரசு, சூரியனால் அரசு அல்லவா, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு இழுபறியாக இருந்தது, ஒரு ஒப்பந்தம் வர வேண்டியிருக்கு, ஒரு காலதாமதமாக இருந்தது. ஆனால் இந்த மாதம் எடுத்து செய்தீங்கன்னா அது வெற்றிகரமாக முடியும். சூரியன் நல்லா இருக்காரு, சூரியனால அனுகூலங்கள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கப் போகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் நல்லா இருக்கார். அப்போ புதன் வந்து இந்த மாதம் அங்கே இருக்கும்போது தொழிலால அபிவிருத்தி கிடைக்கிறது. தொழிலால கிடைத்த லாபங்களை வைத்துக்கொண்டு தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை, மக்களுக்கு சேவை தரக்கூடிய தன்மை. அப்படி சேவை பண்ணுவதால் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? ஒரு புகழ் கிடைக்கப் போகிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் வெளி உலகத்துக்கு யார் என்று இன்னார் இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெயரின் புகழும். ஏன்னா சூரியனுங்கிறது வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய தன்மை அல்லவா? சூரியன் என்பது அதிகாரம் அல்லவா? அப்ப அதிகார பதவி கிடைக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது.
ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் அத்தனையும் பிரமாதமாக இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதினோராம் அதிபதி நீசமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லது. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக போகிறது. அப்போ வெளிநாட்டுக்கு செல்ல போகிறீர்கள். வெளிநாட்டுக்காக போகணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறப் போகிறது. விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் குடியுரிமைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை செய்வதற்கான அங்கீகாரம் கொடுக்கிறது. ஒரு ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மை இருக்கும், அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, இப்படி அத்தனை விதமான வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு ஜெயந்தி வர இருக்கிறது. குரு அப்படிங்கிறது உங்க ராசிநாதன். உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. அப்போ அந்த பிறந்த நாள் அன்றைக்கு உங்க ராசிநாதனை போய் பார்க்கும் பொழுது, வழிபடும் போது அவர் நீங்க நினைச்ச செயல்கள் அத்தனையும் நடக்கும் என்பதுதான் அமைப்பு. ஸோ அந்த நாள் எப்போ வருகிறது? ஆவணி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அப்போ யாருக்கெல்லாம் குரு திசை நடந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் மனம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை, தான் யாரு என்று வெளிக்காட்ட முடியாமல், அதாவது ஒரு புகழ் பெற முடியல அப்படின்னு இருக்கின்றவர்கள், அல்லது சுகஸ்தானத்தில் ஏதாவது குறை இருக்கின்றவர்கள், ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, நான் நினைக்கிற மாதிரி தனத்தை பெருக்க முடியல, ஸோ இந்த மாதிரியான தன்மை கொண்ட இந்த தனுசு ராசி என்பர்கள் அன்றைய தினம் குரு பகவான், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நிச்சயமாக உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும்.